பெருமாள் கோயிலில் நவகிரக சந்நதி அமைக்கப்படுவதில்லையே ஏன் பெருமாள் அல்லது திருமால் மூன்றடிகளில் உலகை அளந்தவர் அதனால் அவருக்குள்ளேயே உலகம் மட்டும் அல்லாமல் அண்ட சராச்சரங்களும் அனைத்து கிரகங்களும் உலகங்களும் அடக்கம் பெருமாளை கும்பிட்டாலேயே நவக்கிரகங்களையும் சேர்த்து கும்பிட்ட பலன் கிடைக்கும் என்பது வீரவைணவர்களின் தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை அப்படியிருக்க தனியாக ஏன் ஒரு நவகிரக சந்நிதி வைத்து பராமரிக்க வேண்டும் அது தேவையற்றது அல்லவா அதனால் தான் திருமால் கோயிலுக்குள் நவக்கிரகங்கள் இல்லை மேலும் திருமால் கோயிலில் திருமால் தான் சுப்பீரியர் பவர் வைணவர்களை பொறுத்தவரையில் அவரே எல்லாம் தவிர ராமாவதாரம் சூரியன் கிருஷ்ணாவதாரம் சந்திரன் நரசிம்மவதாரம் செவ்வாய் கல்கியவதாரம் புதன் வாமனவதாரம் குரு பரசுராமாவதாரம் சுக்ரன் கூர்மவதாரம் சனி மச்சாவதாரம் கேது வராகவதாரம் ராகு பலராமவதாரம் குளிகன் என்று பெருமாளின் அவதாரங்கள் கிரகங்களோடு தொடர்புடையவைகளாக கூறப்பட்டுள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள நவ திருப்பதிகளும் நவகிரக ஸ்தலங்களாக கருதப்படுகின்றன அவை ஸ்ரீவைகுண்டம் சூரிய ஸ்தலம் வரகுணமங்கை நத்தம் சந்திரன் ஸ்தலம் திருக்கோளூர் செவ்வாய் ஸ்தலம் திருப்புளியங்குடி புதன் ஸ்தலம் குரு குருஸ்தலம் தென்திருப்பேரை சுக்ரன் ஸ்தலம் பெருங்குளம் ஸ்தலம் இரட்டை திருப்பதி தேவர்பிரான் பிரான் ஸ்தலம் இரட்டை திருப்பதி அரவிந்த லோசனர் கேது ஸ்தலமாகக் கருதப்படுகிறது இப்படியாக அனைத்துமாகி நிற்பவனே நாராயணன்